இந்திய திரையுலகினை தனது வசீகர நடிப்பால் அலங்கரித்த பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி இன்று தனது எண்பத்தி ஏழாவது வயதில் காலமானார். பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி பிறந்தார். பதினான்கு வயதிலேயே சினிமாவில் அறிமுகமான இவர் தனது வசீகரமான நடிப்பால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். பெங்களூரு மல்லேஸ்வரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வயது மூப்பு மற்றும் உடல்நல குறைபாடு காரணமாக காலை ஒன்பது மணியளவில் அவரது உயிர் பிரிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரது மறைவு இந்திய திரையுலகினர் மட்டுமல்லாது கோடிக்கணக்கான ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு ஹொன்னப்ப பாகவதர் தயாரித்த மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். முதல் படமே அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தில் அவருக்கு தேசிய விருதும் கிடைத்தது. இதையடுத்து ராதாதேவி என்ற தன் பெயரை சரோஜாதேவி என மாற்றிக்கொண்டார். தமிழில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான நாடோடி மன்னன் படத்தில் அறிமுகமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது எழுபதாம் ஆண்டுகளில் திரையுலகில் கோலோச்சி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார் என்றால் அது மிகையல்ல. பல மாநில அரசுகளின் விருதுகளையும் வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளையும் பெற்றுள்ளார் சரோஜா தேவி. இந்திய சினிமாவின் பொற்காலம் என்று வர்ணிக்கப்படும் ஆரம்ப காலம் முதல் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழி படங்களில் தனது திறமையால் தலை சிறந்த நடிகையாக வலம் வந்த சரோஜா தேவி ஐம்பது ஆண்டுகால திரைப்பட வாழ்க்கையில் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்துள்ளார். சரோஜா தேவியின் வசீகர நடிப்பால் கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி என பல புனை பெயர்கள் இவருக்கு கிடைத்தன. தமிழ் சினிமாவில் மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் இருபத்து ஆறு படங்களிலும், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இருபத்தி இரண்டு படங்களிலும் நடித்துள்ளார் சரோஜா தேவி அவர்கள். தமிழ் சினிமாவின் ஜாம்பவான்களுடன் இணைந்து அன்பேவா, ஆலயமணி, அன்னை இல்லம், நாடோடி மன்னன், பாக பிரிவினை, திருவிளையாடல் போன்ற காலத்தால் அழியாத பல வெற்றி படங்களை அளித்த சரோஜா தேவியின் பங்களிப்பு இன்றளவும் பேசப்படுகிறது. திரைப்படங்களிலிருந்து விலகிய பின்னரும் திரைத்துறைக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து வந்தார் என்பது மறுக்க முடியாது. ஒரு தலை சிறந்த நடிகையாக மட்டுமல்ல, தமிழ் திரையுலகின் பொற்கால நினைவாகவும் இருக்கிறார் சரோஜா தேவி அவர்கள். கர்நாடக மாநிலம் மைசூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி பிறந்தார் சரோஜா தேவி.
அவரது தாய் பெயர் ருத்ரம்மா, தந்தை பைரப்பா காவல் அதிகாரியாவார். வீட்டின் நான்காவது மகளான சரோஜா தேவியின் இயற்பெயர் ராதாதேவி. இவருக்கு சரஸ்வதி தேவி, பாமாதேவி, சீதா தேவி என்ற மூன்று அக்காவும் வசந்தா தேவி என்ற ஒரு தங்கையும் உள்ளனர். சிறுவயதிலேயே சரோஜா தேவியை நடனம் கற்றுக்கொள்ள ஊக்குவித்த அவரது பெற்றோர்கள் பின்னாளில் திரைத்துறையில் பயணத்தையும் தொடர உறுதுணையாக இருந்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி ஸ்ரீ ஹர்ஷா என்பவரை திருமணம் முடித்தார் சரோஜா தேவி. இவர்களுக்கு இந்திரா, கௌதம் ராமச்சந்திரன் என்ற பிள்ளைகள் உள்ளனர். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டு அவரது கணவர் ஸ்ரீஹர்ஷா உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். ஒரு காலத்தில் முன்னணி நட்சத்திரங்களை விட அதிக சம்பளம் வாங்கியவர் என்ற பெருமையை பெற்றவர் நடிகை சரோஜா தேவி. தமிழ் திரையுலகில் அறுபது முதல் எழுபது வரையான காலகட்டங்களில் பதினேழு வருடங்களாக முன்னணி நடிகையாக இருந்த அவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகியோருடன் கதாநாயகியாக நடித்து புகழ் பெற்றவர். இறுதியாக ஆதவன் படத்தில் சரோஜா தேவி அவர்கள் நடித்த கதாபாத்திரம் பலரையும் வெகுவாக கவர்ந்தது. எந்த கதாபாத்திரமானாலும் கனக்கச்சிதமாக திறமை மிக்க நடிப்பால் திரைப்படங்களுக்கு உயிர் கொடுப்பவர். காலத்தால் அழியாத பல காவிய திரைப்படங்கள் என்றென்றும் சரோஜா தேவியின் புகழ் மணம் பரப்பும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. பழம்பெரும் நடிகை சரோஜா தேவியின் மறைவுக்கு திரையுலக பிரபலங்களும் அரசியல் தலைவர்களும் ரசிகர்களும் சமூக வலைத்தளங்கள் வாயிலாக இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். அவரின் கலை பங்களிப்பு என்றென்றும் இந்திய சினிமா நீடிக்கும் வரை நினைவு கூறப்படும்.